திருநெல்வேலி சமாதானபுரத்தில் உள்ள பள்ளி வகுப்பறையின் மேற்கூரை இடிந்து ஒன்றன் பின் ஒன்றாக விழுவது போன்ற வீடியோ காட்சிகளை சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதால் பள்ளி கட்டிடத்தை சீரமைத்து தர வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் சமாதானபுரம் MKV நகரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகிறார்கள். இந்த பள்ளியானது சுமார் 40 ஆண்டுகள் பழமையான கட்டிடமாகும். இந்நிலையில் பல இடங்களில் பள்ளி கட்டிடம் சேதமடைந்திருப்பதாக பலமுறை பெற்றோர்கள் புகார் அளித்தும் பொதுப்பணித்துறையும் கல்வித்துறையும் முறையாக சீரமைக்கவில்லை. இந்த நிலையில் பள்ளி வகுப்பறையின் மேற்கூரை இடிந்து ஒன்றன் பின் ஒன்றாக விழுவது போன்ற வீடியோ காட்சிகளை அந்த பகுதியை சேர்ந்த நபர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பள்ளியில் முறையாக அடிப்படை வசதிகளான குடிநீர் கழிவறை இல்லை எனவும் பெற்றோர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். மேலும் உடனடியாக பள்ளி கட்டடத்தை சீரமைத்து தர வேண்டும் எனவும் பெற்றோர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, மேலே பாருங்க. இது பிள்ளைகளை கொஞ்சம் பாருங்க, இது பிள்ளைகள் மேலே விழுந்தா என்ன ஆகும்னு பாருங்க, பார்த்துக்கோங்க. விழுந்து பாருங்க, இது பிள்ளைகளுக்கெல்லாம் கீழே தான் இருக்கு, அந்த விளைவு. ஆனா இது மேலே விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் பாருங்க, பிள்ளைகளுக்கு சேதம் ஆகும். இதை நான் பல முறை கோரிக்கை வச்சிருக்கேன். இது வந்து எதுவும் நாளைக்கு இந்த பிள்ளைகள் மேலே விழுந்துடக்கூடாது, அதனால இதை சீக்கிரமா அதை முடிச்சு கொடுங்கன்னு நாங்கள் கேட்போம். ஆனா காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை நான் போய் கேட்டோம்னா இவர் வந்து இந்த ஏழாவது வார்டில் வந்து இந்த கவுன்சிலர் வந்து சண்டை போடுவார், இவர் சம்மந்தம் இல்லாமல் வந்து பேசுவார் அப்படிங்காங்க. பாருங்க, பார்த்துக்கோங்க, நான் எப்படி எடுக்குன்னு பாருங்க. இது பிள்ளைங்க மேலே விழுந்துச்சுன்னா எப்படி பாருங்க, மேலே பாருங்க, இதை பாருங்க, இப்படிலாம் இருக்கு, பார்த்துக்கோங்க. இதை இந்த பில்டிங்கை கம்ப்ளீட்டாக இதை உடச்சி இதை வந்து ரொம்ப பண்ணால் தான் இது சரி வரும். இல்லைன்னா இது பிள்ளைகள் மேலே விழுந்துச்சுன்னா உயிர் சேதம் இருந்துச்சுன்னா நம்ம ஆட்சிக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு தான் என்னோட கோரிக்கை. இது இனிவிட்டா இதை வந்து இந்த பள்ளிக்கூடத்தை உடைச்சிட்டு இதை மாற்று இடம் வச்சா தான் இந்த பிள்ளைகளுக்கு எந்த உயிர் சேதம் வராது. இது.